America வோட பெரிய ஒரு வளர்ச்சியில இப்போ கடைசி கொஞ்சம் ஆண்டுகளாக அந்த ஓப்பன் ஏஐ தான் இருக்குது. இந்த ஓப்பன் ஏஐ வளர வளர எல்லா உலக நாடுகளிலுமே அறிவாய்ந்த மனிதர்களாக போய் வேலை பார்க்கக்கூடிய அல்லது இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப விஷயங்களை உருவாக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள் தாங்க இருக்காங்க. அப்ப ஒரு வெளிநாடுகள்ல போய் இந்த விஷயத்த ஒரு 5% 10% ஒரு 50 கோடியிலயோ 100 கோடியிலயோ முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு நம்மளால முடியாதுன்றத ஒரு மாதிரி சொன்னாங்க. இந்த ட்ரெண்டிங்ல இருந்த அந்த டீப் சீக் இருக்கு இல்லையா, பேர் இருக்கு இல்லையா, அதை உடைக்கிறதுக்கு ஓப்பன் ஏஐ எடுத்த ஒரு பெரிய தாரக ஒரு மந்திரமோ ஒரு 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 பெரிய ஒரு விஷயம் தான் சூழ்ச்சின்னு கூட சொல்லலாம்.
ஆமா.
அதுதான் வந்து இந்த ghibli art. அப்ப இன்னைக்கு வரைக்கும் சோசியல் மீடியால ரொம்ப அதிகமாக குடும்பத்திலிருந்து பயந்து பயந்து வரக்கூடிய பெண்களோட புகைப்படம் ரோசா பூவா சாம் ஆல்ட்மேன் போட்டிருந்த இது மாதிரி, ஆகா இவ்வளவு பேர் உலகமே ட்ரெண்டிங்கா யூஸ் பண்ணுதா, அது என் ப்ராடக்ட் தான் சந்தோஷமா இருக்கு, ஆனா இருந்தாலும் எங்களுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுங்கன்னு போட்டிருந்தாப்ல.
ஆமா, கதறி இருக்காரு அவரே.
அது ஆமா, அவரு பெரிய மார்க்கெட்டிங் பண்றது தான் எனக்கு தெரியும். இப்ப என்ன பண்ணிருக்கோம், chatgpt வந்து இன்னும் நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள கொண்டு வந்திருக்கலாம், நிறைய அப்கிரேட் பண்ணிருக்கலாம். ஆனா அதை யூஸ் பண்ணி பாருங்கன்னு நீங்க யாரை எப்படி கூப்பிடுவீங்க? அப்ப இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் மூலியமா திருப்பி அவரை என்கேஜ் பண்றதுனால, ஸோ ஓகே நான் டீப் சீக்கையும் பயன்படுத்தி சாட் ஜிபிடியும் பயன்படுத்தும் போது ஒரு டிஃபரன்ஷியேட்ல எனக்கு இது எனக்கு காசு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஓப்பன் ஏஐ வந்து பெஸ்டா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய இடத்துக்கு மனிதர்களை கொண்டு போற ஒரு ஏஐ ஹியூமனை ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க தவறு. ஒரு ஆர்ட் ஒரு chatgpt மூலியமா உருவாகுச்சு இல்லையா, அதனால கலை அழிஞ்சிருமா அப்படின்னா அழியாது. எவ்வளவுக்கு எவ்வளோ ஏஐ டெக்னாலஜி இம்ப்ரூவைசேஷன் ஆகுதோ அவ்வளவுக்கு அவ்வளோ உண்மையான கலைஞர்களுக்கான மதிப்புகளும் கூடும் தான் நான் சொல்லுவேன். அந்த ஏஐ டெக்னாலஜி யார் டெவலப் பண்ணுவா? ஒரு ஹியூமன் தான். இன்னொரு ஏஐ டெவலப் பண்ணாது இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனிதர்களுக்கு அழிவே இல்லை, மனிதர்களோட திறமை. ஆனா திறமை இல்லாதவர்களுக்கு அழிவு.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக கல்வியாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ சோசியல் மீடியால எட்டு திக்கும் ghibli style art videos தான் வந்து ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு சார். Chat GPT வந்து ஒரு ஓப்பன் ஏஐன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுல ஃப்ரீயா எல்லாமே பண்ணிக்கலான்றதுனாலே இந்த ghibli style art வந்து ரொம்பவே இப்போ ஃபேமஸா போயிட்டு இருக்கு. முதல்ல இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு ஷேர் பண்ணுங்க.
இது வந்து இன்னைக்கு ஃபேமஸ் ஆனது கிடையாது, பல வருஷமாவே இருந்தது. இன்னும் சொல்ல போனா 90s kids எல்லாம் கேட்டீங்கன்னா நம்ம அந்த ஜாக்கி ஜான் சீரியல் ஒண்ணு பார்த்திருப்போம் இல்லையா, இதெல்லாம் கிட்டத்தட்ட அதோட இதில் தான் 1985லயே கிட்டத்தட்ட இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
ஆ.
பட் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து டெக்னிக்கலா நடக்குது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட கையின் மூலியமாக, அவரோட திறமையின் மூலியமாக ஒரு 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 அழகான ஓவியங்களாக உருவாக்கப்பட்ட படைப்புகள் தான் அதெல்லாம்.
ம்.
இந்த படைப்புகளோட அடுத்த எக்ஸ்டெண்டிவ் வெர்ஷனா தான் இந்த ghibli art அப்படின்றது இன்னைக்கு ப்ரொமோஷனா நான் பண்றேன், பாக்குறேன். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஒரு மாடல் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு என்னைய வந்து ஒருத்தர் வரைஞ்சு கொடுங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் அஃபோர்டபுள் கிடையாது இல்லையா?
ம். நிச்சயமா.
ஸோ பணக்காரர்களுக்கு மட்டும் இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு ஒரு யாராக இருந்தாலும் மொபைல் போன் இருக்கக்கூடியவங்களால அதை பண்ணிக்க முடியும் அப்படின்றது ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கு. பட் அதற்கு நடுவுல நிறைய பிரச்சனைகளும் ஒளிஞ்சிட்டு இருக்கு, பேசும்.
என்ன என்ன பிரச்சனைகள் சார் இருக்கு?
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த ஓப்பன் ஏஐ அப்படின்ற ஒரு மாடல் வந்திருக்கு. america வோட பெரிய ஒரு வளர்ச்சியில இப்ப கடைசி கொஞ்சம் ஆண்டுகளாக அந்த ஓப்பன் ஏஐ தான் இருந்தது.
ம்.
அந்த ஓப்பன் ஏஐ வளர வளர வர சாம் ஆல்ட்மன் தான் அதோட ஃபவுண்டரும் கூட.
ஆமா.
அந்த ஓப்பன் ஏஐ வளர வளர நிறைய உலக நாடுகளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பயம் வந்தது. ஏன்னா எல்லாமே அவங்க கிட்ட தான் இருந்தது. ஸோ அதற்கான மொத்த டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனும் அவங்க தான் வச்சிருந்தாங்க. நம்ம இந்தியர்களை கூட ஒரு இடத்துல அவமதிச்சாங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது சாம் ஆல்ட்மன் பேசிட்டு இருக்காரு. அப்ப பேசிட்டு இருக்கும்போது நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா உலக நாடுகளிலுமே அறிவாய்ந்த மனிதர்களாக போய் வேலை பார்க்கக்கூடிய அல்லது இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப விஷயங்களை உருவாக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள் தான் இருக்காங்க. குறிப்பா ஐஐடியை சேர்ந்த மாணவர்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அப்ப ஒரு வெளிநாடுகள்ல போய் இந்த விஷயத்த இவ்வளவு லட்சம் கோடி ரூபாயில நீங்க செஞ்ச ஒரு விஷயத்த அப்கோர்ஸ் எங்களால முடியாது, பட் அதுல ஒரு 5% 10% ஒரு 50 கோடியிலயோ 100 கோடியிலயோ அப்படி செய்யறதுக்கு சாத்தியம் இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ரீப்ளேஸ் பண்றதுக்கே கேட்டாங்க. அப்ப ஒரு ஒரு நடுகலான ஒரு சிரிப்பை கொடுத்து முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு நம்மளால முடியாதுன்றத ஒரு மாதிரி சொன்னாங்க. அதே நக்கல் அடிச்சாங்க.
நக்கல் அடிச்சு.
அதே இடத்துலதான் ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள இன்னைக்கு டீப் சீக்னு ஒரு பெரிய மாடல் வந்து ஓப்பன் ஏஐ கம்ப்ளீட்டா ரீப்ளேஸ் பண்ணி டேட்டா சென்டர்னு ஒன்று இல்லாம இருந்து என்விடியாக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை மொத்தமா உடைச்சு, ஏன்னா அவர்களுக்கு கொடுக்காத கிடைக்காத ஒரு வாய்ப்பை உடைச்சு அவங்க மாத்தி இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ட்ரெண்டிங்ல இருந்தாங்க.
ம்.
இந்த ட்ரெண்டிங்ல இருந்த அந்த டீப் சீக் இருக்கு இல்லையா, பேர் இருக்கு இல்லையா, அதை உடைக்கிறதுக்கு ஓப்பன் ஏஐ எடுத்த ஒரு பெரிய தாரக ஒரு மந்திரமோ ஒரு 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 பெரிய ஒரு விஷயம் தான் சூழ்ச்சின்னு கூட சொல்லலாம்.
ஆமா.
அதுதான் வந்து இந்த ghibli art. So இது என்ன அப்படின்னா, என்ன நினைச்சாங்கன்னா எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில அவங்கள வந்து ஒரு மாதிரி காட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த உலகம் வந்து மனிதர்களை வந்து நிறத்தை வைத்து எடை போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது, இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய குறிப்பாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய அவங்களோட புகைப்படங்களை தவறாக பயன்படுத்தக்கூடிய கல்ச்சுரல்ஸும் ரொம்ப அதிகமா டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இன்னைக்கு வரைக்கும் சோசியல் மீடியால ரொம்ப அதிகமாக குடும்பத்திலிருந்து பயந்து பயந்து வரக்கூடிய பெண்களோட புகைப்படம் ரோசா பூவா இருக்கும். அதை தாண்டி பெருசா இருக்காது. அவர்களுக்கு பிடித்த ஒரு புத்தகமாக இருக்கலாம் அல்லது ஓவியங்களாக இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு இருக்கும். அவர்கள் முகத்தை அவங்க காட்ட பயப்படுவாங்க. அப்படி காமிச்சாங்கன்னா இந்த மாதிரி பென்சில் ஆர்ட்ல வரைஞ்ச ஒரு விஷயத்தை காட்டணும்னு நினைப்பாங்க. அப்ப இதே விஷயம் அப்பத்துல இருந்தே பென்சில் ஆர்ட்லாம் ஒண்ணு இருந்தது. இதெல்லாம் முன்னாடில இருந்தே இருந்த ஒரு விஷயம் தான். அதோட அடுத்தடுத்த அட்வான்ஸ்ல போகும்போது இப்ப இந்த மாதிரி ஒரு ஆர்ட் வரும்போது அவங்களோட நிறமும் மற்ற விஷயங்களும் தெரியாம அவங்களோட முகம் ஷேப்பை மட்டும் வச்சு அவர்கள் யாருன்ற அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு செயல் அது காட்டுதுன்னும் போது, ஓ நல்லா இருக்கே, இதை நான் காசு கொடுத்து பண்ண ஒரு 5000 ரூபாய் ஆகுமே, என்னால இலவசமா பண்ணிக்க முடியுது, முயற்சி பண்ணி பார்ப்போம், நம்ம ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கலாம், நம்மளை நம்ம மெருகேத்திக்கலாம் அப்படின்னு அவர்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக போக ஆரம்பிக்குது. அங்க நான் பார்க்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு சாம் ஆல்ட்மேன் போட்டிருந்த இது மாதிரி, ஆகா இவ்வளவு பேர் உலகமே ட்ரெண்டிங்கா யூஸ் பண்ணுதா, அது என் ப்ராடக்ட் தான், சந்தோஷமா இருக்கு, ஆனா இருந்தாலும் எங்களுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுங்கன்னு போட்டிருந்தாப்ல.
ஆமா, கதறி இருக்காரு அவரே.
அது ஆமா, அவரு பெரிய மார்க்கெட்டிங் பண்றாருன்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ஆக்சுவலி ஒருத்தர் ஒரு ப்ராடக்டை டிசைன் பண்றாங்க, லான்ச் பண்றாங்கன்னா அதை எல்லாரும் பயன்படுத்தணும்னு நினைப்பாங்களா, யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்களா? அவர் அதை பயன்படுத்தினா அது அவருக்கு தான் நல்லதுன்றது தெரிஞ்சு கூட அவர் இந்த வார்த்தையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, நார்மலா இருந்த ட்ரெண்டை அவரோட பதிவின் மூலியமாக அது வந்து இன்னொரு ஒரு 100 மடங்கு அதிகமான ட்ரெண்டாக மாத்துறாரு.
இத டீப் சீக்க வெறுப்பேத்துற வகையில கூட இந்த மாதிரி சொல்லிருக்கலாம்.
இருக்கு, முழுக்க முழுக்க அதுதான் இருக்கு. அதாவது அதை டவுன்கிரேட் பண்றதுதான். இன்னைக்கு டீப் சீக்கு யூசர்ஸ் போகாம திருப்பி ஓப்பன் ஏஐல வர வைக்கக்கூடிய சுச்சுவேஷன். நீங்க இன்னும் கூட யோசிச்சு பாருங்க, சாட் ஜிபிடியை பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர் டீப் சீக்கை பார்த்து டீப் சீக் பக்கம் போறாரு. இப்ப டீப் சீக் பக்கம் போனவர் சாட் ஜிபிடிக்குள்ள வந்திருக்க மாட்டாரு கடைசி 6 மாசமா.
ஆமா.
அப்ப டீப் சீக்குள்ளேயே இருப்பாரு. இப்ப என்ன பண்ணிருக்கோம், சாட் ஜிபிடி வந்து இன்னும் நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள கொண்டு வந்திருக்கலாம், நிறைய அப்கிரேட் பண்ணிருக்கலாம். ஆனா அதை யூஸ் பண்ணி பாருங்கன்னு நீங்க யாரை எப்படி கூப்பிடுவீங்க? கூப்பிட முடியாது. அப்ப இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் மூலியமா திருப்பி அவரை என்கேஜ் பண்றதுனால, ஸோ ஓகே, நான் டீப் சீக்கையும் பயன்படுத்தி சாட் ஜிபிடியும் பயன்படுத்தும் போது ஒரு டிஃபரன்ஷியேட்ல எனக்கு காசு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஓப்பன் ஏஐ வந்து பெஸ்டா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய இடத்துக்கு மனிதர்களை கொண்டு போற ஒரு நகர்த்தல் பண்ணக்கூடிய ஒரு பிசினஸா தான் நான் இதை பாக்குறேன். ஸோ இந்த பிசினஸை தான் மக்கள் கிட்ட கொடுக்குறாங்க அவங்க.
சரி, எனக்கும் ஒரு கேள்வி இருக்கு சார். ஏன்னா வந்து டீப் சீக் வந்து சைனாவை சேர்ந்தது, chat GPT America. இப்போ இந்த ghibli ஸ்டைல் ஆர்ட்டை வந்து நம்ம உருவானது வந்து ஜப்பான்ல.
ஜப்பான்.
ஸோ ஏசியா வந்து பழி வாங்குற நோக்கத்துல தான் இந்த ghibli art வந்து இதுலயே கொண்டு வரப்பட்டிருக்கு, சாட் ஜிபிடிலேயே கொண்டு வரப்பட்டிருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
ஆக்சுவலி இந்த கேள்வியை விட எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மனுஷன் ஒண்ணு இல்லவே இல்லை, கலைக்குன்ற ஒரு முக்கியத்துவமே இல்லைன்ற மாதிரி தான் அதை உடைக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப நீங்க ஜப்பான்ல கண்டுபிடிச்ச இன்னைக்கு இருக்க பிரச்சனையே பாருங்க. இன்னைக்கு இளையராஜா சார் வந்து ஒரு சின்ன பாட்டை ஒரு படத்துல பயன்படுத்தும் போது அதுக்கு காப்பிரைட்டுக்கு அவ்வளவு பிரச்சனை பண்றாருன்னு ஒரு விஷயத்த சொல்றோம் இல்லையா?
ஆமா சார்.
இன்னைக்கு உலகமே பயன்படுத்தக்கூடிய ஒரு இந்த ஆர்ட்டை வந்து இதை வடிவமைச்சவங்களும் உருவாக்குனவங்களுக்கும் கிரெடிட் இல்லாம தான் இருக்கு.
சோ இது மூலியமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு படைப்புக்கு கிரெடிட் கிடையாது, ஆனா அந்த படைப்பின் மூலியமாக உருவாக்கப்பட்ட ஒரு சில செயல்களுக்கு மட்டும்தான் அந்த கிரெடிட் இருக்குன்றதான் அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப என்ன பண்ண ட்ரை பண்றாங்கன்னா, மொத்த உலகத்தையும் டாமினேட் பண்ணி அவர்கள் கிட்ட தான் அந்த விஷயத்தை உருவாக்க முடியுதுன்றதை சொல்ல நினைக்கிறாங்க. நமக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. இதை நீங்க ஆல்டர்னேட்டிவா சஜஸ்ட் பண்ணி போறதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட $20 சார்ஜ் பண்றாங்களாம் ஒரு புகைப்படத்தை இந்த மாதிரி உருவாக்குவதற்கு. ஸோ இப்போ அதனால ஃப்ரீயா இருக்க யூசர்ஸ்க்கு வந்து வெறும் லிமிடெட் சோர்சஸ் தான், ஒரு நாளைக்கு இத்தனை தான் பண்ண முடியும் அப்படின்ற மாடல்லாம் அதில் கொண்டு வர முயற்சி பண்றாங்க. இதன் மூலியமாக அந்த பணத்துக்கான கமர்ஷியல்ஸ் தான் கொண்டு வராங்க. ஆனா நீங்க இதை இப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு ஒரு படைப்பை உருவாக்குறான், அந்த படைப்பை இந்த உலகத்துக்கு கொண்டு வரான். அந்த படைப்பை இந்த உலகத்தை வந்து யார் பயன்படுத்தணும் அப்படின்னாலும் அதற்கு வந்து ஒரு டிமாண்டையும் கிரியேட் பண்ணி வச்சிருக்கான். ஆனா அந்த படைப்பு ஒண்ணுமே இல்லாம உடைஞ்சு போகும்போது அவனோட நிலைமையை நீங்க யோசிச்சு பார்க்கலாம். ஆனா நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒரு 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 வசதியற்ற ஒரு மனிதர்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்தா, ஒரு படைப்புன்றது வந்து எப்பவுமே வந்து எல்லாருக்குமானதாக இருக்கணும், எல்லாரும் அக்சஸ் பண்றதா இருக்கணும்.
நிச்சயம்.
வெறும் காசு இருக்கிறவங்க அக்சஸ் பண்றதாக இருந்தா அது படைப்பாக இருக்காது. இது அப்பயே அவங்க பண்ணிருக்கலாம். அதனால இதை பத்தி அவங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது, இந்த உலகம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை எப்ப பார்த்தாலும் இந்த ஏஐ ஹியூமனை ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க தவறு. ஆஸ் எஜுகேஷனலிஸ்டா நம்ம இந்த இதுல நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க தவறு. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு ஏஐ கண்டிப்பா அஃப்கோர்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு டீச்சர் சொல்லி கொடுக்குற விஷயத்த உங்களால சாட் ஜிபிடில இருந்து ஒரு கொஸ்டின் பேரை போட்டீங்கன்னா அது சொல்ல முடியும். ஆனா அதை புரிஞ்சுக்க முடியுமா?
சார், இப்போ ஒரு கண்டென்ட் ரைட்டர் பண்ற விஷயத்த ஏஐ பண்ணிட்டு இருக்கே sir.
Content writer already replace ஆயிடுச்சு.
ஆ.
கண்டென்ட் ரைட்டரோட விஷயங்கள் ஆல்ரெடி ரீப்ளேஸ் ஆயிடுச்சு. ஆனா கண்டென்ட் ரைட்டர் அப்படின்ற ஒரு டெக்னிக்கலை யார் டெவலப் பண்ணா? இப்பதானே வந்துச்சு, முன்னாடி இல்ல இல்லையா? அண்ட் நீங்க யோசிச்சு பாருங்க, என்னதான் கண்டென்ட் ரைட்டரை ஒரு ஏஐ டெவலப் பண்ணி கொடுத்தாலும், நீங்க ஒரு கண்டென்ட் கேக்குறீங்க, அது கொடுத்தாலும் ஒரே மாதிரி கண்டென்ட் தானே இந்த ஊருக்கெல்லாம் கொடுக்கும்.
ம்.
உங்களுக்கும் அதானே கொடுக்கும், எனக்கும் அதானே கொடுக்கும். ஆனா உண்மையா ஒரு கண்டென்ட் ரைட்டரோட ஸ்கில் என்னவா இருக்கும்னா, அவங்க கொடுக்குற அந்த மெத்தட் ஆஃப் கண்டென்ட் வந்து வேற யார்கிட்டயும் இருக்காது, ஒப்பிடவே முடியாது இல்லையா?
ம்.
நீங்க இன்னைக்கு கூகுளோட சர்ச் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுது? நீங்க கொடுக்கக்கூடிய டெக்ஸ்டும் இன்ஃபர்மேஷனும் இமேஜும் ரீட் பண்ணி கூகுள் அல்காரிதம் மூலியமா தான் அந்த விஷயங்களை ப்ராக்ரஸ் பண்ணுது. இப்ப நீங்க அதே இடத்துல வந்து ஒரே விஷயத்தை எல்லாரும் பேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, அப்போ யாரோட சைட் அது வந்து ஃபர்ஸ்ட் காட்டும், அந்த இடத்துல எல்லாமே அடி வாங்கும். அப்ப ப்ரொஃபஷனலா பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டென்ட் ரைட்டரோட நேமே தேவைப்படும். பட் என்னன்னா, ஏஐ வந்து கண்டென்ட் ரைட்டர் திங்க் பண்ணாத, மேபி அவங்களோட நாலேஜ் வந்து தமிழ்நாடு லெவல்ல தான் இருக்கு, இந்தியா லெவல்ல தான் இருக்குன்னா, ஏஐயால உலக லெவல்ல சிந்திக்க முடியும். இந்த உலக லெவல்ல சிந்திச்சு அது கொடுக்கக்கூடிய கான்டென்ட்டை இந்த கான்டென்ட் ரைட்டர் என்ன பண்ணணும்னா ரீடிஃபைன் பண்ணணும். ஆக்சுவலி ரீப்ளேஸே கிடையாது, இது வந்து டுகெதர் ஒரு எக்ஸ்பர்டைஸ்டும் ஒரு இதுவும் டுகெதர் வந்து சேர்ந்து அதை அப்கிரேட் பண்றது. ரீப்ளேஸ் பண்ணக்கூடியது யாராக இருக்கும்னா ஸ்கில் இல்லாதவங்களை ரீப்ளேஸ் பண்ணும். அவர் ஒரு கான்டென்ட் ரைட்டரே இருக்க மாட்டாரு,
அப்ப ஏஐ வந்து மனுஷங்கள ரீப்ளேஸ் பண்ணாதுன்னு சொல்றீங்க.
பண்ணவே பண்ணாது, மனுஷங்களை ரீப்ளேஸே பண்ணாது. மனுஷங்க உதவியில தான் ஏஐயால இயங்க முடியும்.
சார், நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா இந்த ghibli style ஆர்ட்ட உருவாக்குன ஹயாஹோ மியாசகின்றவர் என்ன சொல்லியிருக்காரு? ஏஐ வந்து மனிதர்களுக்கு ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எதனால சொல்றாரு அப்படி?
ஜஸ்ட் அவரோட ஸ்டேட்மெண்ட்லயே போவோமே, எதனால சொல்றாரு, எதனால இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப சாட் ஜிபிடில ஏஐ மூலமா ghibli art பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இப்ப நீங்க சொன்னதுதான் இதுலயே நம்ம பேசுவோம். ஒரு ஆர்ட் ஒரு chatgpt மூலியமா உருவாகுச்சு இல்லையா? அதனால கலை அழிஞ்சிருமா அப்படின்னா அழியாது. நீங்க எப்படி யோசிங்க, ஒரு உருவத்தை ஒரு டெக்னிக்கலா இருக்கக்கூடியதால அப்படியே மாத்தி காட்ட முடியல, பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ணி காட்ட முடியும், அவ்வளவுதான் பண்ண முடியுமே தவிர, ஆனால் அழகை உருவாக்க முடியுமானா முடியாது. அழகுன்றது வந்து ஒரு ஆர்டிஸ்டால மட்டும்தான் பயன்படுத்த முடியும், பண்ண முடியும். ஒரு ஆர்டிஸ்ட் நினைச்சா மட்டும்தான் அந்த விஷயத்துக்கு நீங்க சிரிக்காத முகத்தை சிரிக்க வைக்க முடியும் ஒரு ஆர்டிஸ்டால, இல்லையா? அந்த ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு உயிரோட்டத்தை கொடுக்க முடியும் அந்த இடத்த பார்க்கும்போது.
அதேதான் சார் அவரும் சொல்றாரு. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஓவியத்தை வரையறாங்கன்னா அதுல உயிர் இருக்கும், எமோஷன் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா ஏஐல என்ன இருக்கும்? அது வந்து சாபக்கேடு அப்படின்றாரு.
அதான் நீங்க சொல்றேன்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க ஒரு பணக்கார வீட்டுல போய் பாருங்க, ஒரு ஓவியம் வச்சிருப்பாங்க. அந்த ஓவியம் என்னன்னு உங்களுக்கும் புரியாது, எனக்கும் புரியாது.
ஆமா. அது பல லட்சத்துக்கு வாங்கி வச்சிருப்பாங்க.
ஒரு பெயிண்டிங்ல இருக்கும், லட்சக்கணக்குல கோடி கணக்குல ஏலம் விட்டெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த உயிருக்கான அந்த விலை மதிப்பு என்னன்றது அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு தெரியும், அதை வாங்கக்கூடியவர்களுக்கு தெரியும், அதை அஃபோர்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு தெரியும். அவங்க எக்காரணத்துக்கு கொண்டோ ஓப்பன் ஏஐ தொட மாட்டாங்க. இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஐபோனை பயன்படுத்திக்கிட்டு இருக்கவங்க ஐபோன்ல இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஐபோன்ல பயன்படுத்திட்டு இருக்கவங்க கிட்ட இலவசமா உங்க கையில ஒரு பேசிக்கான ஒரு போன் கிடைக்குது, வச்சு யூஸ் பண்ணுன்னா பண்ண மாட்டாங்க.
நிச்சயமா.
ஃப்ரீயாவே கொடுத்தாலும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எனக்கு காசே செலவானாலும் பரவாயில்ல, என்னோட பிராண்ட் வேல்யூன்னு ஒண்ணு இருக்கு, என்னோட ப்ரெஸ்டேஜ்னு ஒண்ணு இருக்குன்றதுனால அந்த கலை அழியாம அப்படி இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ ஏஐ டெக்னாலஜி இம்ப்ரூவைசேஷன் ஆகுதோ அவ்வளவுக்கு அவ்வளோ உண்மையான கலைஞர்களுக்கான மதிப்புகளும் கூடும் தான் நான் சொல்லுவேன்.
அது எப்படி சார் கூடும்?
ஏன்னா தெரியும் இல்லையா, இப்ப என்னால ஏஐயால எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. இப்ப நான் சொன்னதுதான் அந்த இமேஜர். இப்ப நீங்க அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே எடுத்துக்கோங்க, நான் ஒரு உயிரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஏஐ உயிரை கொடுக்குதான்னு பாத்தீங்கன்னா கிடையாது இல்லையா?
இல்ல.
அப்ப எனக்கு அந்த உயிர் வேணும்னா நான் ஏஐ எத்தனை வாட்டி ப்ராம்ப்ட் பண்ணாலும் என்னால அந்த விஷயத்தை உருவாக்க முடியாது. அப்ப நான் ஃபைனலா என்ன நினைப்பேன், என்னதான் இருந்தாலும் அவர் கொடுக்கறதுல ஒண்ணு இருக்குல்ல அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இன்னைக்கு நீங்க ட்ரெஸ் போடணும்னு வச்சுப்போனா, இன்னைக்கு இந்த ஷர்ட் போடணும், இந்த பேண்ட் போடுறேன் அப்படின்னா, இந்த ஷர்ட்டை நான் பிராண்டட் ஷர்ட்டா தான் வச்சிருக்கும் போது எனக்கான கம்ஃபர்டபிலிட்டி எனக்கு நல்லா தெரியும், இதுக்கான காசு எனக்கு தெரியும். ஆனா இதே ஷர்ட்டை 10 மடங்கு குறைவான ரேட்ல மார்க்கெட்ல நான் 50 ரூபா 100 ரூபாய்க்கு கூட வாங்க முடியும். ஆனால் அந்த 100 ரூபா 50 ரூபா ஷர்ட் அந்த ஒரு நாள் சந்தோஷமாக மட்டும்தான் இருக்குன்றத இந்த பிராண்டட் ட்ரெஸ்ஸை பயன்படுத்தக்கூடிய எனக்கு தெரியும். ஆனா நான் என்ன சொல்றேன், இந்த மார்க்கெட்ல 50 ரூபா 100 ரூபா ட்ரெஸ்ஸும் இருக்கணும், இந்த ட்ரெஸ்ஸும் இருக்கணும். ஏன்னா சட்டை கூட இல்லாத ஒரு மனிதனுக்கு அந்த 50 ரூபா சட்டை சந்தோஷமா இருக்குமே அப்படின்ற கண்ணோட்டத்துல நம்ம சிந்திக்கணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
எல்லா இடத்துலயுமே அப்படிதான். நீங்க இது வந்து டெக்னிக்கலா வந்து it's not only இந்த ஆர்ட் மட்டும் கிடையாது, எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், தொழில் வளர்வதாக இருக்கட்டும், இந்த உலகம் உயர்வதாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நீங்க பார்க்கணும். அப்படிதான் இன்னைக்கு எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏஐ ஒரு பெரிய டெக்னாலஜி படிங்கன்னு சொல்லி சொல்ற அதே ஊர்ல தான் ஏஐ டெக்னாலஜியை படிக்கணும், ஏஐ டெக்னாலஜில எக்ஸ்பர்டைஸ்ட் ஆகணும். ஆனா அந்த ஏஐ டெக்னாலஜியை கண்ட்ரோல்ல வச்சுக்கக்கூடிய யுக்தியும் உங்ககிட்ட இருக்கும். அந்த ஏஐ டெக்னாலஜி யார் டெவலப் பண்ணுவா?
ஒரு ஹியூமன் தான்.
ம்.
இன்னொரு ஏஐ இன்னொரு ஏஐ டெவலப் பண்ணாது இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனிதர்களுக்கு அழிவே இல்லை, மனிதர்களோட திறமை. ஆனா திறமை இல்லாதவர்களுக்கு அழிவு உண்டு. நான் ஆர்டிஸ்ட்னு சும்மா சொல்லிக்கிட்டு பேருக்குன்னு வரைஞ்சி காசு வாங்கிட்டு இருக்கவனுக்கு அழிவு உண்டு.
ம்.
எங்கேயோ காப்பி பண்ணி பேஸ்ட் பண்றவங்களுக்கு அழிவு உண்டு. அப்ப உண்மையான திறமையாளர்கள் மட்டும் இந்த உலகத்துல சாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன நினைப்போம், நான் என்ன நினைப்பேன், நான் திறமையாளரா ஆனா மட்டும்தான் எனக்கு வேல்யூ இருக்கும், சும்மாலாம் ஒப்பேத்த முடியாதுன்றதுக்காக என்னைய நான் மெருகேத்திக்கிட்டே இருப்பேன். கலாமையா மாதிரி நான் தொடர்ந்து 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 என்னைய வந்து லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி நான் பெரிய டெவலப் ஆகிட்டே இருப்பேன். அந்த டெவலப் ஆகும்போது எல்லாமே ஸ்கில்டு பர்சன் நம்ம ஊருக்கு கிடைப்பாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் தானே.
சார், இது ஃப்ரீயா கிடைக்கும்போது இத ஸ்கிராட்ச்ல இருந்து பண்றவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல சார்.
ஆமா,
இப்ப இந்த ghibli ஆர்ட்ட ஸ்கிராட்ச்ல இருந்து பண்றவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்ல சார்?
நான் அதுதான் சொல்றேன். பணம் இருக்கக்கூடியவர்களுக்கு அது பிரச்சனையாக இருக்காது, பணம் இல்லாதவங்களுக்கு தான் பிரச்சனையா இருக்கு.
ம்.
நீங்க இந்த ஆர்ட்டை வரைஞ்சு கொடுக்குறவங்க எவ்வளவு சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
மேக்ஸிமம் ஒரு 1000 அந்த மாதிரி.
அதெல்லாம் வந்து மினிமம் ரேட்டு தான்.
ஓ! மினிமம்.
இது வந்து ஸ்கில்டா இல்லாத பீப்புள் சார்ஜ் பண்ற ஒரு அமௌண்ட்.
ஓகே.
நீங்க ஒரு ஒரு பென்சில் ஆர்ட்டே நீங்க வரையும் போது அப்படிதான்.
ஒரு 5000.
நீங்க வேற ஆக்சுவலி வந்து 5 லட்சம் 10 லட்சம் போகும்.
5,00,000 10,00,000.
அந்த அமௌண்ட்டுக்கு யாரால அதை வரைஞ்சு வாங்கிக்க முடியும்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ இங்கதான் அதோட ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த 5000 ரூபாயில வரும்போது இருக்கிறதுக்கும் 5 லட்ச ரூபா இருக்கிறதுக்கும் குவாலிட்டி இருக்கு. எப்படி இன்னைக்கு நீங்க ஏஐ வந்து சொல்றீங்களோ அதே சேம் தான் 5000 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் வரைகிறவங்களும் இருப்பாங்க, 5 லட்ச ரூபாய்க்கு பண்றவங்களும் இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு நீங்க நம்மளே வந்து நம்ம சேனலுக்கு ஒரு எடிட்டர் எடுக்கிறோம் அப்படின்னா 10,000 ரூபாய்க்கும் எடிட்டர் கிடைப்பாங்க, 1 லட்ச ரூபாய்க்கும் எடிட்டர் கிடைப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே தகுதி இருக்குன்னு சொல்லிட முடியுமா?
இல்ல.
அதுதான் இதோட அவங்க அந்த இண்டஸ்ட்ரியில பெருசா இருக்கக்கூடியவங்க எப்பவுமே ராஜா தான். அவங்களோட இது எதுலையுமே இறங்கவே இறங்காது, அவர்களுக்கான டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதை தாண்டி இருக்கக்கூடிய இந்த இடத்துல கம்மியாக திறமை இருக்கக்கூடியவர்கள் அந்த இடத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த உலகத்துல இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, கம்மி திறமையில இருக்கக்கூடியவன் நான் தான் பெரிய திறமைசாலின்னு அவனை அவனே நம்பிக்கிட்டு அவன் அந்த இடத்துலயே நின்றுட்டே இருக்கான்.
ம்.
ஸோ இந்த இடத்த தான் நீங்க பிரேக் பண்றதுக்கு இந்த ஏஐ மாதிரி வரும்போது ஒரு பயம் வரும்ல. அப்ப கம்மி திறமையில இருக்கக்கூடியவங்களை ஏஐ ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். ஆனா அதிக திறமையில இருக்கவங்களை ஏஐ ரீப்ளேஸ் பண்ணாது.
சார், இப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஏஐ வந்து நெறைய விஷயங்கள்ல வந்து பாதகமா சாதகமா தான் இருக்கு மக்களுக்கு.
ஆமா,
பட் ஏஐனால இவ்ளோ டேஞ்சர் இருக்கு. ஏஐயா? ஐய்யயோ! அது அப்படிலாம் கிடையாது. பயங்கரமானது. ரொம்ப கொடூரமானது அப்படின்லாம் பயமுறுத்துறாங்களே சார். அத நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்ல எல்லா விஷயத்துலயுமே நல்லதும் கெட்டதும் இருக்கு. நீங்க எப்படி வந்து என்ன மாதிரி விஷயங்கள்ல மனசுல நினைச்சு பண்றீங்கன்றதை பொறுத்து இருக்கு. இன்னைக்கு ஏஐல நீங்க சொன்ன இந்த ghibli ஆர்ட்ல எத்தனை பேர் வந்து நானும் என் ஒரு ஃபேமிலி போட்டோவை போடுறாங்க. என்ன பண்றாங்க, நான் வந்து பழைய போட்டோ ஒன்றத்தை போட்டு அப்லோட் பண்ணி, அது ghibli art இல்லை, வேற ஒரு டெக்னாலஜிலேயே பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி திருமணம் பண்ண வீடியோ இல்லாத போது அதை ஒரு 5 செகண்ட் வீடியோவா அதை கன்வெர்ட் பண்றாங்க.
ம்.
ரொம்ப அழகா இருக்கு. நான் கூட என் குழந்தைய எடுத்த போட்டோவை அப்லோட் பண்ணி அவங்க கையில வந்து ஒரு வேல் இருக்கா மாதிரியும் ஒரு மயில் பக்கத்துல நடந்து போற மாதிரியும் போடணும் வந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. அதை பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கு, நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கிரியேட் பண்ணுது. இது வந்து ஒரு வகை.
ம்.
பட் இந்த சைட்ல நீங்க பாருங்க, ரெண்டாவது ஒரு வகையில நீங்க பாத்தீங்கன்னா அது அப்படியே டோட்டலா வேற லெவல்ல இருக்கும். ஏஐன்றது it's a totally ரொம்ப அட்வான்ஸ்டா இண்டஸ்ட்ரியில கிரியேட் ஆகக்கூடிய ஒரு மாடல். இந்த மாடல் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட சுமைகளை குறைக்குது அப்படின்றது தான். இன்னைக்கு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து chatgpt வந்து ஏஐ விட டேட்டா சயின்ஸ் தான் சொல்லணும். அதுவே நமக்கு தெரியறது இல்லை. டேட்டா சயின்ஸ்ன்றது வேற, ஏஐன்றது அதுக்கு அடுத்து அப்கிரேட்ல வருது. உங்களுக்கு டெக்னிக்கலா இப்போ இந்த மாதிரி இமேஜஸ் எல்லாம் ப்ராசஸிங் பண்றது வந்து ஏஐயா இருக்கும். பட் இன்ஃபர்மேஷனை கொடுக்கறதும் இன்ஃபர்மேஷனை ரெடி பண்றதும் வந்து டேட்டா சயின்ஸ் தான் உங்களுக்கு. இது ரெண்டுக்கும் வித்தியாசமே நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
சும்மா ஏஐன்ற பேரை மட்டும் கேட்டு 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 ஓடிட்டோம் நம்ம. பொதுவாக நீங்க இன்னைக்கு பாருங்க, நான் வந்து ஒரு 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 12th standard ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு போர்டு எக்ஸாம் எழுத போற ஸ்டூடெண்ட் நான் என்ன பண்ணுவேன், கடைசி ஒரு 4 வருஷமா வந்து எக்ஸாமினேஷனோட கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து ரெஃபர் பண்ணி அந்த புக்ல எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு நான் தேடிக்கிட்டே இருப்பேன்.
தேடி தேடி படி.
தேடி அதை மார்க் பண்றதுக்கு எனக்கு 2 நாள் போயிடும். அடுத்த ஒரு நாள் தான் படிக்கிற டைமா இருக்கும்.
ம்.
இதே நீங்க chatgpt open பண்ணிட்டு ஒரு இமெயில் ஐடில இருந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு, ஃப்ரீயாவே சொல்றேன், ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்க என்ன கொஸ்டின் போடுறேன்னு நினைக்கிறோம், 12th ஸ்டாண்டர்ட்ல இந்த சப்ஜெக்ட்ல நான் ஸ்டேட் போர்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் சிலபஸ்ல இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு அந்த கொஸ்டினை நீங்க பேஸ்ட் பண்ணீங்கன்னா அப்படியே அந்த ஆன்சர் அதை டைப் பண்ணி வந்துடும். மேக்ஸிமம் ஒரு நிமிஷத்தை வந்துடும். ஸோ நீங்க என்ன பண்றீங்க, அதுல வந்து வெறும் தேவையில்லாத தகவல்கள்லாம் வராம தேவையான தகவல்கள் மட்டும் வருது. அந்த தகவல்களை நான் படிக்கிறேன்.
ம்.
படிக்கும்போது என்ன ஆகுது, என்னோட 2 நாள் வேஸ்ட் ஆகுற டைம் வந்து சேவ் ஆகுது. அப்ப நான் அதை கத்துக்கிறேன். வித் அதுல என்ன பண்ணுதுன்னா வித் ப்ரோக்ராமிங்கோட வருது, ஒரு சார்ட்டோட வருது, ஒரு மாடலோட வருது. இந்த மாடல் எல்லாமே என்ன பண்ணுது, என்னை இன்னும் நல்ல படிக்க தெரிந்த ஒரு மாணவனாக உருவாக்குது. அப்ப அதை நான் சரியா பயன்படுத்தி எக்ஸாம் எழுதி மார்க் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னா, நான் நல்ல மார்க் வாங்குறேன்னா you are expertised ஸ்டூடெண்ட்ஸா நீ மாறுற.
சார் அப்போ
ரெண்டாவது நீங்க சொன்ன அந்த நெகட்டிவ் ப்ராசஸ் அப்படி பாத்தீங்கன்னா அதே இடத்துல தவறான விஷயங்கள் இருக்குல்ல, என்ன தெரியுமா, அதே ஒரு பொண்ணும் பையனும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட போட்டோவை போட்டு பண்ற இடத்துல யாரோ ஒரு ஹீரோயினை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா போடுற ஒரு போட்டோ இருக்கு இல்லையா, தவறாக எடுக்கக்கூடிய போட்டோஸ் இருக்கு இல்லையா, தவறாக மிஸ்யூஸ் பண்றது இருக்குல்ல, இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையில நீ இன்டர்ஃபியர், உனக்கானவர்களாகவே இல்லாத இன்னொருத்தவர்களை நீ தவறாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, இங்கதான் பிரச்சனை உருவாகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஏன்னா நல்ல விஷயங்கள் எந்த அளவுக்கு கொட்டி கிடக்கோ அதுல, அதே மாதிரி கெட்ட விஷயங்களும் கொட்டி கிடக்கு.
கெட்ட விஷயங்கள் இருக்கு, அதுல நாம எந்த இடத்துல போறோன்றதுல தான் பிரச்சனை.
ம்.
அதை நாம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஏஐ ரீப்ளேஸ் பண்ண சான்சஸே இல்லை. கெட்ட இடத்துல நீ போக ஆரம்பிக்கும் தான் ப்ராப்ளமே கிரியேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
அப்ப முக்காவாசி பேர் கியூரியாசிட்டிலே பண்ணுவாங்கல்ல சார். நம்ம இப்படி பண்ணி பார்ப்போமே, ஏன் வருதான்னு பார்ப்போமே அப்படின்னு பண்ணி.
தவறான விஷயத்தை தான் அதிகமா பண்றாங்க. அப்கோர்ஸ், ஏன்னா இந்த தவறான எண்ணங்களுக்குள்ள போறது தான் அதிகம். ஆனா அவர்களுக்கெல்லாம் சொல்றது என்னன்னா, நீ செய்யக்கூடிய, நீ பதிவு பண்ணக்கூடிய எல்லா தகவல்களும் நீ யாருன்ற கேரக்டர் அசஸ்மெண்ட், கேரக்டர் ஜட்மெண்ட் அது ஆட்டோமேட்டிக்கா இந்த டேட்டா சயின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். உன்னைய பற்றி எல்லா தகவலும் தெரிஞ்சுட்டே இருக்கும். இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், இன்னைக்கு ஒரு மனிதன் எப்பேற்பட்ட மனிதன்றதை அவன் மொபைல் போன் எடுத்தா தெரிஞ்சிடும். அவன் மொபைல் போன் எடுத்தீங்கன்னா either Instagram or either YouTube or either Facebook, whatever it is, ஏதோ ஒரு சோசியல் மீடியாவும் நீங்க எடுங்க.
ம். Insta ஒண்ணு போதும் சார். இப்ப.
அவங்க என்ன மாதிரியான வீடியோக்களை பார்க்கிறாங்க, என்ன மாதிரியான தகவல்கள் அதிகமாக லைக் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான காணொலிகளை ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கிறாங்கன்றத அவங்க இன்ஸ்டாகிராம்ல வரக்கூடிய ஃபீடை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிடலாம்.
ஃபீட்ல தெரிஞ்சிரும்.
இந்த ஃபீடு எப்படி உருவாகுது? இன்னைக்கு நீங்க என்ன தேடுறீங்க, நீங்க என்ன மாதிரி தகவலை நோக்கி பயணிக்கிறீங்கன்றதை பொறுத்து இருக்குது.
ம்.
நான் இன்னைக்கு வந்து ஸ்விக்கில சாப்பாடு ஆர்டர் பண்ணோம், பிரியாணி நல்லா இருக்குமா, பிரியாணி எப்படி சமைக்கிறது அப்படின்னு நான் போட்டேன்னா பிரியாணி சார்ந்த விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒருத்தன் சீரக சம்பா பிரியாணி வீடியோ வரும், ஒருத்தன் வந்து பாஸ்மதி பிரியாணின்னு வரும், ஒருத்தன் ஹைதராபாத் பிரியாணின்னு போடுவான், எல்லா வகையான பிரியாணியும் வரும். நான் கேட்டது ஒரு பிரியாணி தான், ஆனா 4 பிரியாணி செய்யறது எப்படின்னு வரும். நான் 4மே முயற்சி பண்ணி பார்ப்பேன்.
நான் ஒரு நாள் தான் சார் மோட்டிவேஷனல் வீடியோ கேட்டேன். ஃபுல்லா மோட்டிவேஷனல் வீடியோவா வந்துட்டு இருக்கு.
மோட்டிவேஷனல் வீடியோவா வந்திருக்கும். இதுதான் வந்து டேட்டா சயின்ஸ். அப்ப இதைத்தான் என்ன பண்ணுது, நீ இன்னைக்கு நான் நிறைய பிள்ளைகள் கிட்ட மோட்டிவேஷனல் ப்ரோக்ராம் கொடுக்கும்போது பேசுறது அதான். இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துக்கோங்களேன், ரொம்ப சிம்பிள். ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ என்னவாக போகிறான்றது உன்னோட இது வந்து டிசைட் பண்ணிடும், உன்னோட மொபைல் ஃபோன் டிசைட் பண்ணிடும். நான் இன்னும் ரொம்ப இதை ஃபன்னியா சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலத்துல ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பையனோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களோட அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா ஜோசியக்காரர்கிட்ட போயிட்டு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் கேட்பாங்க. இவன் வந்து +2 நல்லா மார்க் எடுப்பானா, பாஸ் ஆவானா, இவன் எப்படி வருவான், என்ன படிக்க போறான்னு கேட்பாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு மொபைல் போன் தெரிஞ்ச டெக்னிக்கலே இண்டஸ்ட்ரியில நாலேஜ் இருக்கவங்க கிட்ட அவன் மொபைல் போன் போய் கொடுத்தீங்கன்னா அவனுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, என்ன சாப்பிடுவான், என்ன செய்வான்னு எல்லாம் வந்துடும்.
<laughs>
அந்த அளவுக்கு இன்னைக்கு இண்டஸ்ட்ரி வளர்ந்துகிட்டே இருக்குன்றதுதான் விஷயம்.
ம்.
அப்ப வளருதுன்ற போது நமக்கு பயம்தான் இருக்கிறது இல்ல, இந்த உலகம் நம்மளை பாத்துக்கிட்டு தான்டா இருக்கு, சிசிடிவி கேமரா மாதிரி நம்மள முழு நேரமும் மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்குன்ற அந்த புரிதல் இல்லாம நான் தவறான போக்குல போயிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த தவறான போக்குகள் எல்லாமே அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டு வந்துகிட்டே இருக்கு. ஒரு லிமிடேஷனை நீ தாண்டும் போது அந்த இடத்தோட பிளாக் மார்க் வரும். மேபி யாருக்கு தெரியும், இன்னும் 10-15 வருஷத்துல பட்டியல்னு சொல்லி யார் நல்லவன் யார் கெட்டவன் வெளியிட்டாலும் சந்தேகப்படுறதுக்கு இல்லை.
நிச்சயமா.
நீங்க இன்னைக்கு வந்து காலேஜ்ல முடிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட் நல்லவனா இல்லையான்ற ஒரு முத்திரையை அவங்க கொடுப்பாங்களா, அந்த மாதிரி இந்திய நாட்டுல தமிழ்நாட்டுல பிறந்தவன்லாம் இவெல்லாம் நல்ல கேட்டகரியில இருக்கா, இவெல்லாம் தப்பான கேட்டகரியில இருக்கான்றது தெரியறதுக்கு கொஞ்சம் கூட சான்சஸே இல்லைன்றதான் என்னோட தாட் ப்ராசஸ்.
ம்.
இந்த மாதிரி நெகட்டிவ்ல இருக்காங்கல்ல, தப்பான விஷயத்த பண்றாங்கல்ல, அவங்க தான் இந்த ஏஐயும் சாட் ஜிபிடியும் வேண்டாம், இது என்னைய பீட் பண்ணுது அப்படின்ற கண்ணோட்டத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
சார் நீங்க சொல்றத பார்க்கும்போது ஏஐ மீதான என்னோட பார்வையே மாறிடுச்சு சார். இப்ப ஏன்னா நானே நினைச்சிட்டு இருந்தேன், ஏஐ வந்து ரொம்ப டேஞ்சரஸ் போல, அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இப்போ இந்த ghibli style art பண்ணும்போது கூட சரி எதுக்கு இதை லாகின் பண்ணி நம்ம பண்ணணும்னு எந்த அவசியம் இல்ல. எதுனா வந்து நம்ம போன்ல இருந்து எதாவது எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஏகப்பட்ட பயம் இருக்கு.
பண்றது
இந்த மாதிரி நம்ம ஒரு ஆப்லயோ இல்ல ஒரு ஃப்ரீ ஓப்பன் ஏஐல வந்து நம்ம லாகின் பண்ணும்போது நம்மளோட இன்ஃபர்மேஷன் கேதர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதிகபட்சமாவே முழுசாவே. நீங்க இப்ப நீங்க சொன்னதுலேயே பதில் தான். நீங்க எப்போ உங்களோட புகைப்படத்தை பதிவு பண்றீங்களோ, இவ்வளவு நாள் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, Facebookல அப்லோட் பண்ற போட்டோவை எவனோ எடுத்துட்டான்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ம். ம்.
இன்னைக்கு நீங்களே உங்க போட்டோவை எடுத்துக்கூடா அப்படின்னு கொடுத்துருக்கீங்க.
அப்லோட் பண்ண.
இது இவ்வளவுதான், இதுதான் டேட்டா. இந்த டேட்டாவை அங்க கொடுத்து வச்சிருக்கீங்க.
நல்ல வேளை நான் பண்ணல.
எனக்கே வந்து ரொம்ப பெரிய, இப்ப இன்னைக்கு என்ன ஆகுது, ஃபுல் டேட்டாவும் அங்க போய் நிக்குது. இதை பேலன்ஸ் பண்ண தெரியாம அந்த ஜிபியூ வந்து ப்ராசஸ் மூலியமா தான், கிராபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட்னு சொல்லுவாங்க, நம்ம நார்மலா யூஸ் பண்றதெல்லாம் சிபியூன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஸோ இந்த இடத்துல வந்து ஜிபியூ ஏஐக்கு யூஸ் பண்றக்கூடிய மாடல்.
ஜிபி.
அந்த இடமே வந்து அந்த சர்வர் பத்தாத ஸ்பேஸுக்கு அவ்வளோ பேர் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு யோசிச்சு பாருங்க, காமனா வந்து ஒரு ஏஐயோட ரீப்ளேஸ்மெண்ட் எப்படி இயங்கும் அப்படின்னா, எப்படி இயக்க வைக்க முடியும் அப்படின்னா, நான் போட்டோவை அனுப்புறேன், அந்த போட்டோல பதிவு பண்ணி கொடுத்துட்டேன், என் வேலை முடிஞ்சிச்சு, டிலீட் பண்ணிடலாம். அப்ப ஸ்பேஸ் ஃப்ரீ ஆயிடும். அடுத்தவங்க அனுப்புறாங்க, பண்ணி கொடுக்குறேன், முடிஞ்சிச்சு, வேலை முடிஞ்சிச்சுன்னா பண்ணிடலாம். எப்ப வந்து சாம் ஆல்ட்மேன் வந்து என்னோட இதுவே ஃபுல் ஆகுது அப்படின்னு சொல்றாரோ, அப்ப அவரு அதை எல்லாத்தையும் சேமிச்சு வச்சுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம்ன்றதை தான் நீங்க இங்க புரிஞ்சுக்கணும்.
ம். கரெக்ட். சார், யோசிக்க வேண்டிய விஷயம் சார்.
இங்க யூஸ் பண்ற ஒவ்வொரு டெக்னிக்கலும் அதான். இன்னைக்கு இந்த உலகம் எதையுமே அந்த விஷயத்தை தான் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு டேட்டான்றது ரொம்ப முக்கியமானது.
ம்.
இன்னைக்கு தெரிஞ்சும் தெரியாமலே சூப்பர் மார்க்கெட் போறீங்க, ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா பேரும் ஃபோன் நம்பரும் கேட்கறாங்க.
ம். ஆமா.
அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்ல 3 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த உங்களோட ஃபோன் நம்பரை உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும், 16 வயசு பசங்களா இருந்தா எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டுக்கு, 25 20 வயசு பசங்களா இருந்தா காலேஜ் இன்ஸ்டிடியூஷனுக்கு, 30 வயசுல இருக்கவங்களா இருந்தா வேலை பார்க்குற கம்பெனிக்கு, 40-50 வயசா இருந்தா பென்ஷன் ஸ்கீம் பண்றவங்கன்ற கம்பெனிங்களுக்கு மாத்தி மாத்தி விற்கிறாங்க.
ம். ம்.
வித்து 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 அதுல ஒரு கம்பெனி பணத்தை சம்பாதிச்சுட்டு இதுக்கு என்ன பண்றாங்க, கூப்பன்ல இது பண்றோம், உங்க நம்பர் கொடுத்தீங்கன்னா கூப்பன்ல கொடுக்குறோம்.
ம்.
வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குற சோப்பு டப்பாவை வச்சு 1 கோடி ரூபாய்க்கான இந்த பிசினஸ் நடக்குதுன்னு நம்புவீங்களா?
நம்ம நம்பர சொல்லி.
இந்த உலகத்துல 1 கோடி ரூபாய்க்கு பிசினஸ் நடக்குது.
1 கோடிக்கு நம்பருக்கு மட்டும்.
வெறும் இந்த கூப்பனை வச்சு 1 கோடி ரூபாய்க்கு பிசினஸ் நடக்குது. இதுதான் இன்னைக்கு இண்டஸ்ட்ரி. ஸோ இன்னைக்கு உன்னோட சேஃப்டி நீ தான் பாத்துக்கணும். எது உனக்கு தேவைன்றதை நீ தான் முடிவு பண்ணணும். எந்த ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் பார்க்கறது மாட்டிக்கிறது தான், மாட்டிக்கிறது தான், வேற ஒண்ணும் இல்லை.
ட்ரெண்டுன்னு சொல்லி அவங்களே போய் அவங்க தலைய குடுக்குற மாதிரிலாம் சார் இருக்கு.
ஆனா 2 விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உன் பக்கம் உண்மை இருக்குன்ற பட்சத்துல, நியாயம் இருக்குன்ற பட்சத்துல, நீங்க எதுவுமே தப்பு பண்ணலன்ற பட்சத்துல, கரெக்டா தான் இருக்கீங்கன்ற பட்சத்துல யாருக்கு எந்த டேட்டாவை கொடுத்தாலும் ஒன்றும் ஆக போறது கிடையாது.
ம்.
உங்களை பொறுத்தவரை இன்ஃபுளுன்ஸும் பண்ண முடியாது, எதுவும் செஞ்சிட முடியாது. அந்த பயம் இருக்கக்கூடியவங்க இதை செய்ய முடியாது. அந்த இடத்துல அவங்க விலகி நிற்கணும்.
சார், ஃபைனல் கொஸ்டின். நீங்க இந்த ghibli art style பண்ணியிருக்கீங்க.
இல்ல
சாரி, ghibli style art வந்து வீடியோ பண்ணியிருக்கீங்களா?
ஸ்டைலையும் பண்ணல, ஸ்டைல்ல நான் வந்து அப்லோடும் பண்ணல, இப்போ வரைக்கும் நான் அதை பண்ணல.
பண்ணலையா சார்?
இல்ல பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படல. அது அதாவது முதல்ல வந்து எல்லாரும் பண்றாங்களேன்னு பண்ற கேரக்டர் நான் இல்ல. எல்லாரும் போய் இதை சாப்பிட்டாங்கன்றதுக்காக நான் அதை சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கணும், எனக்கு தேவைன்னு தோணி இருக்கணும், தெரிஞ்சிருந்தா நான் பண்ணியிருக்க முடியும்.
ம்.
நீங்க யூடியூப் இன்னைக்கு ஓபன் பண்ணி பாருங்க, யார் யாரெல்லாம் இந்த ஸ்டைல்ல போட்டு போட்டோ போட்டாங்களோ அவங்க தான் இது ஆபத்துன்னு வீடியோவும் போட்டிருக்காங்க இல்லையா?
ம். நிச்சயமா.
எல்லாரும் அவங்கவங்களோட தேவைக்காக இயங்குறவங்க தான். இந்த உலகத்தை அதுல இருந்து மாத்தவே முடியாது. இன்னைக்கு ஒருவேளை நாளைக்கு எனக்கு அது தேவைன்னு தோணுச்சுன்னா நான் கண்டிப்பா செய்வேன், தப்பு கிடையாது. ஏன்னா எனக்கு பயம் கிடையாது. ரெண்டு விஷயம் தான்.
ம்.
அதே சமயம் எனக்கு இப்போ வரைக்கும் தேவைப்படல. ஏன் போட்டோவை பதிவு பண்றதுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் போற ப்ரோக்ராம்ஸ் அப்டேட் பண்ணவே டைம் இல்லைன்ற பட்சத்துல இதெல்லாம் உட்காந்து எப்ப நான் அப்லோட் பண்ணி அது லோட் ஆக ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கு ஒரு நான் கிரெடிட்ஸ் எடுத்து எதுக்கு பண்ணணும். இன்னும் ரொம்ப சிம்பிள் டிப்ஸ் கூட கொடுக்குறேன். chatgpt எல்லாம் காசு சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்க போய் ட்விட்டர்ல போங்க, அதுலயே ஒரு ஆப்ஷன் கிரியேட் பண்ணிட்டாங்க. அங்க இமேஜ் அப்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாவே இது கிரெடிட் ஆகும். நீங்க காசே செலவு பண்ணாம சோசியல் மீடியா ட்விட்டர்ல இருந்து எடுத்துக்க முடியும்.
ஓ!
எலான் மஸ்க் அதை இலவசமாக அந்த இடத்துல வந்து ஹேண்டில் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. எப்பவுமே ஒரு சைட்டை யூஸ் பண்ணும்போது அதுல இருக்கிறதெல்லாம் பார்த்து சரியாக யூஸ் பண்ணோம்னா பெஸ்டா இருக்கும்.
ம். சார், ஏஐ பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். அத தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
மகிழ்ச்சி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.